நம்முடைய நோய்களை நிரந்தரமா குணப்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவம் இருக்குதுங்க. அது பேர் தெரியுங்களா? வாழ்க்கை. என்ன குழப்பமா இருக்குங்களா? இப்ப எனக்கு அல்சர் இருக்குதுன்னு வச்சுங்க, டாக்டரை பாக்குறேன், ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், மருந்து மாத்திரை சாப்பிட்டு எனக்கு அது சரியாயிடுது. ஆனா மீண்டும் நானு கண்ட்ரோல் இல்லாம கண்ட உணவுகளை கண்ட நேரத்துல கண்டபடி சாப்பிடுறது, அதுவும் காரசாரமா, யாரை பார்த்தாலும் எரிஞ்சல் வருது, எதுக்கு எடுத்தாலும் டென்ஷனா வருது, எதையாவது நினைச்சு மன உளைச்சல்லையே இருக்கிறது. இப்படி இருந்தா அந்த அல்சர் எனக்கு மீண்டும் வருமா வராதா? கட்டாயமா வரும். நம்முடைய வாழ்க்கை முறையை சரி பண்ணாம நமக்கு இருக்கிற எந்த நோயையும் எந்த மருத்துவத்தாலையும் நிரந்தரமா குணப்படுத்த முடியாது. இப்போ உங்களுக்கு இருக்கிற எந்த பிரச்சனையும் எந்த ட்ரீட்மெண்ட்ல வேணாலும் சரி பண்ணிக்கங்க. ஆனா அது நிரந்தரமா வராம இருக்கணும்னா வாழ்க்கை தான் அதுக்கு ஒரே வைத்தியம். உங்களுடைய பசியை கவனிங்க, தாகத்தை கவனிங்க, தூக்கத்தை கவனிங்க, உழைப்பை கவனிங்க, உணவை கவனிங்க, குறிப்பா மனநிலையை கவனிங்க. எந்த நோயும் வராம இருக்கணும்னாலும், வந்த நோயை சரி பண்ணணும்னாலும், இனிமேல் ஏதாவது வராம இருக்கணும்னா நம்முடைய வாழ்க்கை முறையை சரி பண்றதா ஒரே தீர்வு, சரியான தீர்வு, முறையான தீர்வு, முழுமையான தீர்வு. ட்ரை பண்ணி பாருங்க.